ஐயோ ஐயோ, சும்மா சும்மா ஃபோன் வேறு வந்துட்டு இருக்கேன். யார் இந்த ஃபைனான்ஸ்காரனா? சரி, ஹலோ.
ஹலோ சுப்பிரமணியா, என்ன ஏன் நீ மட்டும் பணத்தை வாங்கிட்டு போயிட்டு நீ மட்டும் எனக்கு என்ன அலட்சியமா இருக்க?
சார், ஆமாம் சார், சொல்லுங்கள் சார்.
ஒண்ணு பணத்தை கொடு, இல்லைன்னா வட்டி கொண்டாந்து கொடு.
சார் கொஞ்சம் பொறுத்துங்க சார், ஒரு சீக்கிரம் கொடுக்க பார்க்குறேன் சார்.
யோ, நீ இவ்வளோ விளையாடிக்க, நேராக ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்கம்மா சொல்லிட்டேன்.
Sir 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 அப்படிலாம் எதுவும் பண்ணிடாதீங்க சார். ரெண்டே நாளில் கொடுத்துட்றேன் சார்.
வந்து சேரு, வந்து சேரு.
சரி, okay sir, thank you sir. Okay sir.
Hello மாப்பிள்ள.
ஹலோ மாமா.
சொல்லு மாப்பிள்ள.
எங்கே மாமா இருக்க?
வீட்டில் தான் இருக்கிறேன்.
வீட்லையா? சரி, இந்த வந்துடுறேன் மாமா.
வா மாப்பிள்ள. அப்பா அம்மா நல்லா இருக்காங்களா?
மாமா எப்படி மாமா சொல்லுவேன், உங்களை பார்க்க வந்து அப்பா காலைல கிளம்புனாங்க மாமா. கட்டிலேருந்து இறங்கி கீழே கால் வைக்கும்போது சோப்பை பார்க்க மறந்துட்டாங்க மாமா. கிருட்டு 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 சுருட்டிட்டு கீழே வந்துட்டாங்க மாமா.
ஐயோ ஐயோ,
அப்புறம் தலையில் அடிபட்டு ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்காங்க மாமா. ஏதாவது ஆஸ்பத்திரி செலவுக்கு பணம் இருந்தால் கொடுங்க மாமா.
என்ன பண்ணுறது? இதோ ஒரு 2000 ரூபா இருக்கே, வச்சிக்க, பார்த்துக்க. ஆளுகளுக்கு சம்பளம் போடணும், காசு இருந்தாக்கா ஃபோன் பண்ணுறேன், வந்து வாங்கிட்டு போ.
ரொம்ப நன்றி மாமா. 2000 ரூபா தேறி போச்சு. ஆனால் ஃபைனான்ஸுக்கு அந்த 10,000 ரூபாய் வாங்கியிருக்கோம், மீதி 8000 ரூபா. ஐயோ ஐயோ, அண்ணன் பையன் இருக்கான்ல, அண்ணன் பையனுக்கு ஒரு ஃபோன் அடித்து அவன்கிட்ட கேட்போம். அவன் தான் நிறையா சம்பாதிக்கிறான்ல, கண்டிப்பாக அவன்கிட்ட இருக்கும்.
ஹலோ.
ஒரு லக்னத்தில் 9 கிரகமும் உச்சம் பெற்ற ஒருவன் பேட்டரி இல்லாமலும் பேசலாம், எப்படி வேண்டுமானாலும் பேசலாம், கண்டுக்காதீங்க.
யோ, எத்தனை பேரியா வந்திருக்கீங்க? 2 பேர் ராமசாமி தெருவுக்கு அனுப்பிவிடு.
திமுங்கலம், நீ என்ன பண்ற, நம்ம குடோன்ல இருக்கிற பருத்தி முட்டெல்லாம் எடுத்துட்டு போய் நம்ம பண்ணை வீட்டுல வச்சு.
2 பேர் சுப்பிரமணியத்துக்கு அனுப்பிவிடு. ஆ, மிச்சாலும் நீங்கள் அங்கேயே இருங்க, நான் வந்து வேலையை சொல்கிறேன். ஆ வை. சொல்லு சித்தப்பா, என்னாச்சு?
ஒன்றும் இல்லைடா அவனை, அப்பாவுக்கு ரொம்ப அடிபட்டு போச்சு, ஆஸ்பத்திரியில் வச்சிருக்காங்க.
ஐயோ,
அதை பார்க்கலான்னு வந்தார். கட்டிலேருந்து கீழே இருக்கும்போது காலில் சோப்பை பார்க்கல, அப்படி காலில் சோப்பை வச்சுன்னு சைன்னு வலிக்கிட்டு போய் செவுத்துல மோதிக்கிட்டாரு மாப்பிள்ள. ஆமா, மூக்கு சப்பி போச்சு. அது ஒடுக்க எடுக்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. ஒரு 10,000 பணம் இருந்தா போடுறாமா அவனை.
ஐயோ சித்தப்பா, முதல்ல பதட்டப்படாதீங்க.
எப்படா பதட்டப்படாம இருப்பா? அப்பாவுக்கு அர்ஜென்ட்டா இருக்காரு, ரொம்ப ஆபத்தான சூழ்நிலை இருக்காரா.
சரி சரி, அமைதியாக இருங்க. இப்போதைக்கு கையில் பணம் இல்லை சித்தப்பா. நான் வேணால் ஒரு 5000 ரூபா ஜிபே பண்ணி விட்றேன், அதை வச்சு கொஞ்சம் சமாளிச்சுக்கோங்க. அப்பாவுக்கு சொல்கிறது எப்படின்னு வேற தெரியல, அதுதான் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது.
பரவாயில்லடா மகனே, இந்த அன்பு இருந்தால் போதும். அப்பாவெல்லாம் ஒன்று வந்து பார்க்க வேணாம், நீ ஜிபே போட்டேன்னு சொல்லி அதையாச்சும் பண்ணு.
சரி, பதட்டப்படாதீங்க சித்தப்பா. ஏன் எதுக்கு எல்லாத்தையும் எல்லா பிரச்சனைக்கும் சொல்யூஷன் இருக்குது, ஓகேவா? பதட்டப்படாதீங்க, இருங்க, நான் ஜிபே பண்ணி விட்றேன்.
இல்லை மோனே, நிறைய டைம் ஜிபே போட்டேன்னு ஏமாத்திட்டேன் மகனே, நான் பார்த்துட்டு தான் போவேன்.
ம் வந்துருச்சான்னு பாருங்க.
வந்துட்டு மவனே.
வந்துருச்சா? எதுக்கும் பதட்டப்படாதீங்க, அமைதியாக இருங்க, ஓகேவா?
சரி சரி மவனே.
சரி போயிட்டு.
2000 ஒரு 5000, ஆக மொத்தம் 7000. ஃபைனான்ஸ் கொடுக்க வேண்டியது 10,000, மீதி 3000 ரூபா. என்ன பண்ணுறது? அப்பா இருக்காங்களே, அப்பாவை போட்டுற வேண்டியதான். ஹலோ அப்பா, எங்க இருக்கீங்க? தோட்டத்துலையா? இந்த வந்துடுறேன்ப்பா, அங்கே இருங்க அங்கே இருங்க, நான் வந்துடுறேன். எப்பா விஷயம் தெரியாதப்பா உனக்கு?
என்னது?
மாமாவும் மோகனும் டூ வீலர்ல போகும்போது அடிபட்டுட்டாங்களாப்பா.
மாமா அடிபட்டு போச்சாடா?
ஆஸ்பத்திரிக்கு பணம் இருந்தா தேவைப்படுதுப்பா. ஒன்னுட்டே இருக்கிறது ஏதாவது இருந்தா கொடுத்து உதவி பண்ணுப்பா.
ஒரு 3000 பணம் இருக்கு, இந்தா வச்சுக்க.
சரிப்பா, 3000 கொடுத்துருக்க, அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறப்பா.
எங்கே அடிபட்ட தாத்தாவை பார்க்கலான்னு பார்த்தா ஆளையே காணும். சரி சித்தப்பாவுக்கு ஃபோன் அடிப்போம். இவர் ஒருத்தர் ஃபோனே எடுக்க மாட்டார்.
அத்தா அத்தா, எங்கே ஆஸ்பத்திரிலையும் காணும், வீட்லேயும் காணும், எங்கேயோ அடிபட்டிருக்குன்னு சொன்னார். எங்கேப்பா இருக்கும்?
நல்லா குற்றாலத்துல இருக்க வேண்டியதெல்லாம் இங்க வந்து ஏன் அவசரம் வாங்குறீங்களா?
யோ தாத்தா, தோட்டத்தில் என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க?
யோ, தோட்டத்தில் என்ன பண்ணுவாங்க? விவசாயம் என்ன பண்ணுவாங்க சொல்லியா?
யோ உன் மவன் என்ன பண்ணா தெரியுமா? நீ அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கேன்னு சொல்லிட்டு என்கிட்ட 5000 ரூபா ஆட்டையை போட்டு போட்டாயா.
யோ, என்னையா சொல்ற? ஏன் என்ன கேட்காம எதுக்கா நீ பணம் கொடுத்த நீ?
யோ அவன் வந்த பதட்டத்தை பற்றி உனக்கு தெரியுமா? அப்படியே பதறிக்கிட்டு வந்தாயா. கொஞ்ச நேரம்னா உன்னை சுடுகாட்டுக்கே அனுப்பியிருப்பாயா.
மச்சான் என்ன மச்சான் ஆச்சு? நல்லா தான் இருக்கீங்க.
டேய், உங்களுக்கு என்னடா ஆச்சு? வரவும் போறவங்க சும்மா கையை பிடிக்கிறீங்க, மூக்கை பிடிக்கிறீங்க, தலையை பிடிக்கிறீங்க, என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க?
உங்கள் பையன் தான் நீங்கள் என்னமோ வலிக்கிட்டு கீழே விழுந்து ரெண்டு ஆஸ்பத்திரியில் இருக்கீங்கன்னு 2000 பணத்தை வாங்கிட்டு வந்துட்டான்.
என்னடா சொல்ற?
உங்களை பார்க்கறதுக்கு வர வேணாமா?
உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு என்ன கிட்ட 3000 பணம் வாங்கிட்டு போயிட்டான்டா. அவன் எங்க தலை பிடிச்சி கொண்டு வாங்கடா, போங்கடா.
இது வேறயா? வாமாப்பா சீக்கிரம் போவோம். இதோ.
வந்துட்டாரு, வாங்க மாப்பிள்ள.
யோ எந்த ஆஸ்பத்திரி? அந்த ஆஸ்பத்திரி, இந்த ஆஸ்பத்திரி, எந்த ஆஸ்பத்திரியில இருக்காரு?
மவனே அந்த ஆஸ்பத்திரி மவனே.
ஐயா
எந்த ஆஸ்பத்திரி? எல்லா ஆஸ்பத்திரியும் தேடியாச்சு, எங்கேயுமே இல்லை.
எங்கே
சரி, தாத்தாவுக்கு மூக்கில் அடிபட்டு இருக்குன்னு தானே சொன்ன நீ. தெளிவா சொல்லு, மூக்கில் என்னாச்சு?
மவனே? மூக்கு செவுத்துல போய் இடிச்சுட்டார்ல, சப்பையா போச்சு. மூக்கு ஒடுக்க எடுக்க ஒரு 8000 பணம் தேவைப்படும் மவனே.
சரி கையே
மாமா கையா மாமா ரிப்பரான கிரைண்டர் மாதிரி சுத்திக்கிட்டே இருக்கா மாமா, நிக்கவே இல்லையா மாமா. அதை சரி பண்ணுனா ஒரு 10,000 தேவைப்படும் டாக்டர் சொன்னாங்க மாமா.
யோ பணம் வாங்கும்போது நீ என்ன சொன்ன? தலையில அடிபட்டிருக்குன்னு தானே சொன்னேன். அதையாவது ஒழுங்கா சொல்லு. பதட்டப்படாத. ஏன் இப்போ முழிக்கிற? ஒழுங்கா சொல்லி தொலை.
ஒண்ணு இல்லை மோனே, தலை ஃபேன் மாதிரி கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு சுத்துதான் மாமா. டாக்டர் முன்னாடி வந்தா தலை பின்னாடி போயிடுதான். சரி டாக்டர் பின்னாடி போனா தலை முன்னாடி வந்துடுதான். ரொம்ப சீரியஸான கண்டிஷன்ல இருக்காரு மோனே. எப்படியாச்சும் காப்பாத்துன்னு ஒரு 10,000 பணம் தான் விடு மோனே.
மண்டை கிறுகிறுன்னு சுத்துச்சா? யாருக்கிட்ட போய் சொல்ற? ஆ? உண்மையை சொல்லு. பணத்தை என்ன பண்ண? நீ பணம் வாங்கும்போது அவ்வளவு பொய் சொல்லியிருக்க. இப்பதான் நான் மாமாவும் சேர்ந்து தாத்தாவை பார்த்துட்டு வந்திருக்கோம். மண்டை கிருட்டு கிருட்டுன்னு சுத்துனுச்சா? உன் மண்டை இருக்காது, புரியுதா? யோ பணம் எங்கயா?
மோனே இரு மோனே, எடுத்துட்டு உடனே வந்துடுறேன்.
யோ யோ இரியா.
நின்று.
ஏய் நில்றா. ஏய் சத்யா, டேய் டேய் நில்றா. நின்னுக்கிறல்ல.
நன்றி.